போற போக்க பார்த்தா கோவை தொகுதியில அண்ணாமலை அவர்கள் ஈஸியா ஜெயிச்சிருவாரு போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இடிஜியோட கருத்து கணிப்பு முடிவுகள் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், எல்லா தொகுதிகளை விட coimbatore தொகுதி வந்து ரொம்பவே ஒரு பரபரப்பான தொகுதியா வந்திருக்குங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இங்க வந்து போட்டியிடுறாரு. அதனால இந்த ஒரு தொகுதியில ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருக்கு. இப்படி இருக்க சமயத்துலதான் இடிஜி நிறுவனம் வந்து இந்த தொகுதியில கருத்து கணிப்பு வந்து நடத்திருக்காங்க. இந்த ஒரு கருத்து கணிப்பை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பேர்கிட்ட வந்து நடத்திருக்காங்க. இதுல வந்து இந்த தொகுதிக்கு உட்பட்டு இருக்க ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லயுமே இந்த ஒரு கருத்து கணிப்பை வந்து நடத்திருக்காங்க. இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த coimbatore தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து நாற்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வரைக்கும் வாங்கி இந்த ஒரு தொகுதியில ஈஸியா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லயுமே சூலூர், பல்லடம், சிங்காநல்லூர்னு சொல்லிட்டு எல்லா தொகுதியிலுமே அண்ணாமலை அவர்கள் வந்து நாற்பது சதவீத வாக்குகளுக்கு மேல வாங்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்து கணிப்பு முடிவுல வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த தொகுதியில அண்ணாமலை அவர்கள் தான் ஈஸியா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து தோணுதுங்க. அதே சமயத்துல ரெண்டாவது இடத்துக்கு யார் வருவா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்கன்னா, திமுக சார்பா போட்டியிடுற கணபதி ராஜ்குமார் அவர்கள் வந்து இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளை வந்து வாங்கி அவர் ரெண்டாவது இடத்த வந்து பிடிப்பாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதிமுக பொறுத்த வரைக்கும் பத்துல இருந்து பதினஞ்சு சதவீத வாக்குகள் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு இந்த கருத்து கணிப்பு முடிவுல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், கருத்து கணிப்புல அப்படிதான்ப்பா வந்து சொல்லுவாங்க, ஆனா உண்மையான நிலவரம்லாம் அப்படி இல்ல, அண்ணாமலை அவர்கள் ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா உண்மையிலே coimbatore ஐ பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன நிலவரமா இருக்குன்னா, ஒரு பத்து பேர்கிட்ட போய் யாருங்க இந்த தொகுதியில வின் பண்ணுவான்னு கேட்டா ஆறு பேர் வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் தான் வந்து வின் பண்ணுவாங்க, இதை வந்து கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கான்பிடண்டா வந்து சொல்றாங்க. மீதி உள்ள நாலு பேர் தான் வந்து மாத்தி வந்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் தாங்க வந்து வின் பண்ண வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவருக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி, அது மட்டும் இல்லாம பாஜக வந்து இங்க வந்து அவங்க கணிசமான வாக்குகள் வந்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து சேர்ந்து வந்து விழுகும் போது அண்ணாமலை அவர்களுக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. இப்ப இவர் நாற்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மீதமுள்ள வாக்குகள் வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பிரிகிற பட்சத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த தொகுதியில ஈஸியா வின் பண்ணிட்டு வந்து போயிருவாரு. க்ளோஸாலாம் வந்து எலெக்ஷன் வந்து போகாம ரொம்ப ஹை மார்ஜின் வித்தியாசத்துல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து வின் பண்ணிட்டு வந்து போயிருவாரு. இந்த மாதிரி ஒரு நிலைமை தான் coimbatore ல வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன வந்து சவால் விட்டுருக்காருன்னா, ஜூன் நாலாம் தேதி வந்து தெரிஞ்சிரும் கொங்கு மண்டலத்துல யார் கிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சவால் விட்டுருக்காரு. ஒருவேளை இந்த கருத்து கணிப்பு முடிவுல வந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் மட்டும் இந்த தொகுதியில வின் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பாஜக இதை வச்சே பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாங்க தான்ப்பா கொங்கு மண்டலத்துல வந்து கிங்கு, இவ்வளவு நாள் எங்களோட நிழல்ல தான் நீங்க இருந்தீங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வெற்றியை பத்தியே பேச வந்து ஆரம்பிச்சிருவாங்க.
பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு தொகுதியில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த coimbatore தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.